மக்களே எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம காடை வச்சு இன்றைக்கி நம்ம கிரேவி பண்ணியிருந்தோம். அந்த கிரேவி எடுத்து இன்றைக்கி உங்களுக்கு எப்படி காடை பெப்பர் ஃப்ரை பண்ணி த பண்ணி காட்டுறதுன்னு கா இன்றைக்கி பார்க்கலாம். எப்படி காடை பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த காடை பெப்பர் ஃப்ரையை பண்ணி நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, வாங்க நம்ம காடை பெப்பர் ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், மறக்காமல் கீதோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. தட்டி விட்டுட்டிங்கன்னா ஓகே ரைட், நீங்கள் நம்ம குரூப்பில் சேர்ந்தாச்சு. இனி நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போ நம்ம காடை ஃப்ரை பண்ணலாம். முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டவ் பற்ற வைக்கணும். ஓகே, ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபேன் மாதிரி எடுத்துக்கங்க. ஃபேனோ ஒரு வடை சட்டியோ எடுத்துக்கங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஃபேன் எடுத்து வச்சுருக்குறோம். ஓகே, இப்போ இது நல்லா ஃபேன் சூடாகட்டும். ஃபேன் நல்லா சூடாகட்டும் மக்களே. ஃபேன் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். மீடியமாக வச்சுக்கோங்க. தீ மீடியமாக வச்சுட்டு சூடாகட்டும். இருங்க, தீ மீடியமாக வச்சுக்கோங்க மக்களே. தீ மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் பா வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மக்களே, நம்ம ஏற்கனவே நம்ம காடையில் வந்து கிரேவி பண்ணும்போது பாருங்கள், ஏற்கனவே கிரேவி பண்ணி வச்சுருக்கிறோம் காடை கிரேவி. அதில் ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இஞ்சி பூண்டு போட வேண்டிய இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வேண்டியதில்லை. அதுக்கு பதிலாக நம்ம ஒரு மூணு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கிறோம், அது போட்டுக்கிறோம். போட்டு போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்குங்க. ஒன்றும் இல்லை மக்களே, இந்த மாதிரி காடை கிரேவி பண்ணி வச்சுருக்கிறீங்களா, இல்லை காடை வேக வச்சாலும் சரி, இந்த மாதிரி வேக வச்சுருக்கிறீங்களா, ஓகே, அதை அப்படியே தூக்கி இந்த மாதிரி ப்ரே பண்ணிவிட்டு அந்த ம காடை தூக்கி உள்ளே தூக்கி போட்டு கொட்டி நல்லா ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு காடை பெப்பர் ஃப்ரை ரெடி. இது வந்து மக்களே காடை பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுற மட்டும் பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் வணங்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஏன்னா நம்ம பெப்பர் ஃப்ரை பண்ணுறனால லைட்டாக பாதி வந்தால் போதும் வெங்காயம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கணும். நம்ம வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். மக்களே, ஏற்கனவே நம்ம காடையில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம். அதனால் இந்த வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக பாருங்கள், லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இது நல்லா ஒரு வணக்கம் வணக்குங்க மக்களே. காடை கிரேவி அருமையாக தான் இருக்கும். ஆனால் இந்த பெப்பர் கிரேவி அல்டிமேட்டாக இருக்கும். எப்படின்னு பாருங்கள். இது நல்லா வணங்கணும், வணங்கட்டும். நம்மளுக்கு வந்து பாதி அளவு வெந்தால் போதும். அப்போ தான் நம்ம அந்த கிரேவியில் சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். முழுசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஓகே மக்களே, இப்போ நல்லா ஒரு வணங்க வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுற மக்களே பாருங்கள். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவு வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு காடையாக போட்டுக்கலாம். ஓகே மக்களே, போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. பாருங்கள் மக்களே, ஏற்கனவே அந்த மசாலா கிரேவி ஆட்டம் வெந்திருந்தது. ஏற்கனவே நம்ம காடையை வந்து கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருந்தோம். அந்த காடையில் இருக்கிற அந்த கிரேவியோட மசாலு எல்லாம் போட்டு கலக்கும் போது அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. சில பேருக்கு வாயில் எச்சிலாம் ஊறிட்டு இருக்கு மக்களே. தயவு செய்து தொடச்சிக்குங்க. ஏன்னா எனக்கே எச்சம் ஊறுது மக்களே. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், லைட்டாக ஒரு பெப்பர். நம்ம ஏற்கனவே சிக்கன் தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ மட்டும் லைட்டாக மட்டும் ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம லைட்டாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக கறி மசால் போட்டுக்கலாம்.
அப்புறம் லைட்டாக சிக்கன் தூள், அவ்வளோதான், போதும். ரொம்ப வேண்டாம் மக்களே. இது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான் மறுபடியும் போடுறோம். இங்கே பாருங்கள் மக்களே, எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து எல்லாருமே அல்டிமேட்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. இது நல்லா வணங்கணும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம், பெப்பர் தூளை போட போகிறோம். பெப்பர் காடை பெப்பர் கிரேவிக்கு பெப்பர் தூள் தான் மெயின். பார்த்துக்கோங்க. சளி பிடிச்சிருக்குது மக்களே, அதனால் கொஞ்சம் தாராள மனசாக போடுறேன். ஓகே மக்களே, பார்த்தீங்களா உங்களுக்கு பிடித்த காடை பெப்பர் கிரேவி ரெடி. ஓகே, இது நல்லா பெரட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை இருக்குது போட்டுக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து சேர்த்து போடுங்க, தப்பு கிடையாது. கருவேப்பிலை தான் நம்மளுக்கு அந்த நேச்சுரல் கொடுக்கறது. அந்த கருவேப்பிலை தான் அந்த மணமே கொடுக்கும், அல்டிமேட்டான மணம். கருவேப்பிலை போட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலை கலந்து மசாலா கூட சேர்ந்து அப்படியே மிக்ஸ் ஆகும்போது நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது அப்படியே ஒரு டேஸ்ட் கிடைக்கும் பாருங்கள். அதை நீங்கள் அனுபவிச்சாலும் தெரியும் மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, காடை கிரேவி, சாரி காடை பெப்பர் கிரேவி ரெடி. எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுது மக்களே. ஓகே, நம்மளுக்கு சூடான சுவையான காடை பெப்பர் கிரேவி இதோ போதும், அவ்வளோதான், வெந்தாச்சு. பாருங்கள் மக்களே, இவ்வளோதான். இதை நான் வந்து சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்துக்குங்க
பத்து.
அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே ஓகே வாங்க நம்ம சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே இங்கே பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு ஒரு காடை கிரேவி ரெடி. இங்கே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. இருங்க, இது நம்ம பாப்பாட்ட கொடுத்து சாப்பிட சொல்லலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாப்பா சாப்பிட்டு பாரு. நம்ம பாப்பா சாப்பிட்றா எப்படின்னு சொல்லுவாள்.
சூப்பரா இருக்குது.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு, அல்டிமேட்டா பக்காவா இருக்கு.
அருமையாக இருக்கா? ஓகே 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 மக்களே, பார்த்துக்குங்க. இதுதான் காடை ஃப்ரை, அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. ஓகே ஓகே மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.